கொக்கைன்னு ஒரு போதை பொருளுக்கு அடிமையாயிட்டார். எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி, என் தம்பி சாமிநாதன் மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி, நல்லா பழகுவான், மரியாதையானவன், அழகன். பாராட்டினேன் நான் மேடையில பாராட்டினேன், அழகன். ஆனா குடும்பத்துல ஒரு சூழ்நிலை வந்தது. குடும்பத்தில் ரொம்ப அவஸ்தைப்பட்டான், கோர்ட்டு கேஸுன்னு. அது ஒரு ஒரி. அது போக படங்கள் இல்லாம போயிடுச்சு. இப்ப நம்ம ஆளுங்க நடிகர்களோ இல்ல ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமையாகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்றேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லலை. ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன், எனக்கு ரொம்ப வேண்டியவன்ற உரிமையில சொன்னேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு. பிறகு அவர் என்ன பண்றாரு, படம் இல்லைன்னும் போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமா. எடுத்து படம் முடிச்சு ரிலீஸ் ஆகலை, வியாபாரம் இல்லை. பிறகு கடன் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார், அதுல அவஸ்தைப்பட்டார். இது ஒரு ஒரி. எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார். மது ஒரு ஒரிச ஒழிச்சிருமா? மது உடலை கெடுக்கும், குடலை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், மனைவி மக்களை கெடுக்கும், மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்துரும். மதுவால வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. குடியால் குடும்பம் கெட்டதை தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை சார், உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், இந்தியா முழுக்க. தமிழ்நாட்டுல கொஞ்சம் குறைவே சொல்லலாம். நீங்க குஜராத்ல மது விலக்கு, ஏன்னா காந்தி பிறந்த மண்ணு மது விலக்குன்னு சொல்றாங்க. பட் வேற நாட்டுல இருந்து அங்க துறைமுகத்துலதான் வந்து இறங்கலாம், அங்கிருந்து தான் நாட்டு கடத்தப்படுதான். கேள்வி, பத்திரிகை நியூஸ் பல பேர் சொன்னதா சொல்றேன். சினிமா ஒரு காரணம். நான் இது வரைக்கும் சினிமாவில குறை சொன்னதில்லை, ஏன்னா நம்ம சினிமா. ஆனா குறை இருக்கும்போது சொல்லிதான் தேரணும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார், சினிமா என்ன சார் சொல்லிட்டோம், சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொல்லணும். ஆணவ கொலை நடக்கலையா அதை கதையை எடுத்தோம், ஜாதி வெறி இல்லையா அதை கதையை எடுத்தோம், கற்பழிப்பு இல்லையா, பாலியல் பலாத்காரம் இல்லையா அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சினிமாவில இது நிறைஞ்சு போச்சு சார். இந்த நான் உங்களை தர்ம நியாயமா கேட்கிறேன், இந்த ஒன் இயர்ல எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆயிருக்கும்? இருநூத்தி நாற்பத்தோரு படம் போன வருஷம். அதுல சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லியிருக்கு.
பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா? என்ன படம்? வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல். பெரிய ஹீரோ சார். நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது? கஞ்சா கடத்தல் மட்டும் விஜய நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு. இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டை இருக்கான், ரசிகர் இருக்கான். நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர், பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது, காலேஜில் ஃபெயிலியர், ஃபெயில், தண்ணி அடிக்கிறது, இதான் நான் ரெமெடி. ஒன்று தோத்து போனா தண்ணி அடிக்கிறதா நான் ரெமெடி. நீங்க சினிமாவில் பண்றீங்க, உன்னை தொண்டன், ஒரு ரசிகன், என் தலைவரே அடிச்சார்றா. நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு எழுபது பர்சன்ட் இப்படிதான் சார் இருக்கு. எழுபது பர்சன்ட் இப்படிதான் இருக்கு. நாடு குட்டிச்சவராகருக்கு இந்த ஒன் இயர் நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா எனக்கு சொல்லுங்க, எத்தனை சினிமாவில் கடத்தல் சார். ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சிருக்கான் சார். ஐம்பது பேர் கையில துப்பாக்கி, அறிவாளு குண்டு இவ்வளவு இவ்வளவு நீளமா வச்சுக்கிட்டு ஹீரோ மேல படாது. ஆனா ஹீரோ சுடுவாரு, ஒரு குண்டுக்கு நூறு பேர் விழுவான். அவன் ஹீரோ ஒல்லியா இருப்பான், எண்பது கிலோ, நூத்தி இருபது கிலோ ஆளு பத்து பேர் வர்றான் சார். இப்படின்னு இப்படி வீசினா பத்து பேர் வர்றான் சார். என்ன சார் அக்கிரமமா இருக்கு. இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா? இப்ப குடி வேற வந்துருச்சா? இளைஞன் பதினெட்டு வயசு பையன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான், கட்டுப்பாடு இல்லை. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். வெட்கி தலைவன் ஒரு தாத்தாவா குழந்தைகள் ஆறு பேர பிள்ளைங்க எனக்கு. எனக்கு எல்லாம் என் ஸ்கூல்ல ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க, பேர பிள்ளைகள். என் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க என் பேர பிள்ளை தான். அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு. ஆனா நாட்டுல இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பையன் குடிக்கிறான் சார், டேபிள்ல உட்காந்து, நாம டிவியில பார்த்தோம். காலேஜில் குடிச்சிட்டு வெட்டிக்கிறானுங்க சார். குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சோறு ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக் கொள்கிறேன். பல பேட்டியில சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டுல மதுவிலக்கை கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுங்கள். அவரும் வசதி இருந்தா நிச்சயம் செய்வார். தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஆனால் இங்க மூடிட்டாங்கன்னா பக்கத்துல புதுச்சேரி அங்க ஒசூர் தாண்டின பெங்களூர், இங்க கேரளா, ஆந்திரா பார்டருக்கு போயிடறான் சார் நம்ம ஆள் பஸ் ஏறி. அப்போ இந்த பணம் எப்படியோ எங்கேயோ அழிஞ்சு போகுது. இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்றீங்க, பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்றீங்க, ஆனால் மது விலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத், அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க, அமித்ஷான்றாங்க. அந்த குஜராத் மண்ணுக்காவது, காந்தி பிறந்த மண்ணுக்காவது இந்த மது விலக்கை அகில இந்தியாவில் மூடுங்க. ஒரு கூலி தொழிலாக பிராந்தி கிடையாது சார். படிச்சவங்க கொஞ்சம் பேர் தான், ஒரு twenty percent twenty five percent. கூலி தொழிலாளர்ல வண்டி இழுக்கிறவன், கொத்தனாரு, வேலை முடிச்சுட்டு கூலி வாங்கி நேராக வீட்டுக்கு போற சார். அவன் பிராந்தி கடைக்கு போறான் சார். குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறான், வீட்டுல பொண்டாட்டி அடிக்கிறான், குழந்தைகளை அடிக்கிறான், கலவர பூமி ஆயிடுச்சு சார். அதனால் இது ஒரு வாய்ப்பா கிடைச்சதால அதை உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசணும். தப்புனா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா பூரா இருக்கக்கூடாது. அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும். நீங்க என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி இருந்தாலும் அழிஞ்சிடும் சார், பிரயோஜனம் இல்லை சார். அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்கட்டான் சார் வீட்டுக்கு, அவன் உழைச்சி குடிக்கு கொடுத்துருவான். குடியில வர வருவாயை நம்ம இனாம் கொடுக்கறது என்ன தர்மம்? ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன். எல்லோரும் ஒருமித்த குரலோடு இளைஞர்கள், அப்துல் கலாம் வேண்டாம் சார், இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்ப இவன் குடிச்சு கெட்டு குட்டிச்சவரானா எப்படி வல்லரசு ஆகும்? ஆகவே நல்ல நாடு இந்தியா, அதிலும் சிறந்த நாடு தமிழகம். இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும், குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும். நல்ல குடிமக்கள், சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் சொல்லி மகேஸ்வரன் மகிமை தம்பி தவமணியை காப்பாற்ற வேண்டும். இறைவன் காப்பாற்றுவார். நல்ல மனம் கொண்டவர். அவர் அடுத்து படம் எடுக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், பல டெக்னீஷியனை உருவாக்க வேண்டும் என கேட்டு இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட சண்டே பல பொழுதுபோக்கு இருந்தாலும் அதெல்லாம் விடுத்து தவமணிக்காகவும் மற்ற நண்பர்களாக வந்திருக்கீங்க. உங்களெல்லாம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.